டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறி வந்திருக்கு யூடியூப்பில் போடுங்க அங்கே போடுங்க பிகாஸ் லாட் ஆஃப் பீப்பிள் ஆர் மோர் கம்ஃபர்டபுள் ஆன் தேட் அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும் சி மார்க்கெட்டிங் இஸ் ஆல் அபவுட் தேட் ஸோ இன்னும் அது பிரபலப்படுத்த நீங்கள் வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஐ எம் ரியலி ஹாப்பி டு டூ திஸ் சீரியல் நான் ஃபஸ்ட்டு சீரியல் நடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன் பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் நீங்க என்ன ரஜினிகாந்த் நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க நான் ஒரு பெண் அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும் தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன் அந்த பெண் வந்து இந்த சடனாக ஒரு டைலாக் வரும் ஹீரோ டைலாக் மாதிரி வரும் யோ அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க நான் வந்து சாதாரணமாக பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்னை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி வந்து வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டல இருந்தாரு எனக்கு அவரை மீட் பண்ண ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவரோட பார்க்கும்போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன் ஐண்ட் டு சிஹிம் அண்ட் மென்டலி வந்து அவர் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தார் நான் சொன்னேன் வேணு உன் லைஃப் முடியல யூ ஆர் கோயிங் டு ஓப்பன் அண்ட் அந்த டோர் யூஆர் இன்னொரு பாதையில் நீ போகணும் அப்படின்னு சொன்னேன்னா இல்லை நீ நடிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அவர் பயந்தாரு எப்படி நான் எப்படி நடிப்பேன் நீங்கள் செட்டுக்கு வாங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் பண்ணுறேன் சொல்லி அப்புறம் அந்த க கதாபாத்திரத்தை உள்ள ஃபஸ்ட்டு அந்த கதாபாத்திரம் அவ்வளோ இல்லை அப்புறம் நாங்கள் வந்து எல்லாருமே உட்காந்து பேசி நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கோபக்காரராக அந்த இதில் அவர் இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க இப்போ ஒன் இயர் இருக்கோம்ல நாங்கள் அவர் ஸ்டார்ட் பண்ணி நீங்க அவர்கிட்ட இந்த மாற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க எஸ் அதனால எவ்ரி ஹியூமன் பீங் ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா அந்த சப்போர்ட்டை கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்ல வரும்ங்கிறதுக்கு வேணும் அருகே வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் அவ்வளோ ஹார்டா ஒர்க் பண்ணி பிசியோ பண்ணி அது பண்ணி இப்போ அவர்னால நடக்க முடியும் ஃபர்ஸ்ட் வீல் தான் இருந்தாரு இப்போ நடக்கிறாரு ஸோ தேங்க்யூ வெரி மச் இது அதுதான் சொல்ல வரேன் வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறது இல்லை ஆனா அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயல்படுத்தும் தேங்க்யூ நெக்ஸ்ட் வாங்க உங்க கதைக்கு வாங்க நான் நிறைய சொல்லிட்டேன் இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க ஃபோன் பண்ணி நான் ஃபஸ்ட் அவங்க கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்ன இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததான்னு தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் அது எப்போ சொல்லிட்டேன் வந்து நீங்கள் வந்து நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழில் அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படித்தவங்க வந்துருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே தே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பற்றி பேசினேண்ணா இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லணும் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்னை மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்டில் நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பலை இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனால் யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்கறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளோ ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசல தென் நான் தமிழ் தெரிஞ்சாக்கிட்டே இது என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு பிடிச்சு வாங்குவாங்கன்னா வாங்கிட்டேன் ஏவனா ஒருத்தர் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் ஃபார்வர்டு இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்த போட்டு இந்த மாதிரி நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைன்னா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேலே போடணும் இங்கே சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அது கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசுறேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்கே ஹீரோவும் இருப்பாங்க சில சில ஹீரோ வந்து வந்து என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ லேர்ன் டு சர்வைவ் நாங்கள் பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால் செய்ய முடியும் ஆனால் எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் சார் மூடி மறைக்கிறது இல்லைங்க நீங்க இப்ப நான் ஒன்னே ஒன்று பிரஸ் கிட்ட கேட்குறேன் தயவு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவ மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க இப்போ நீங்க வந்து தமிழ் இது மாதிரி

சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பலை ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்ட்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்கள் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு யார் நாட் ஹெல்ப்லஸ் விமென்ட் வீ ஆ ஸ்ட்ராங் விமென் நாங்க கரெக்டா நாங்க ஹேண்டில் பண்ணிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்ட்டிஸ்டுக்கும் தேர் சுட் பி a புரொடெக்ஷன்

லென்த் வரப்போகுது அவ்வளவு வருஷம் வரப்போகுது நமக்கே பெண்களாக என்ன நாங்க என்ன நினைக்கிறோம் ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்ல இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாமம் செட்டு போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இவங்க சாவுக்கு எப்ப எந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தன் தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாப் டு பாஸ்ட் ராகெட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட் விசாரணா கமிட்டி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க அந்த அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல அப்படின்னு சொல்லாங்க இப்ப அந்த கமிட்டியை மாத்தி யார் இருக்காங்க அந்த கமிட்டியில ஏற்கனவே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க நடிகர் சங்க நிர்வாகிகள்

என் கண்ணு முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்ட்டுக்கு அதுக்கு கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்கே வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தையை பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாராக இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையாக இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃப்பாக இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு இப்போ ஐடி கம்பெனியில் யூ ஹேவ் அ ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் ட்ரஸ்ட்வர்தி பீப்புள் அவர் கேட்டால் நான் சொல்லுவேன்

இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் எனக்கு தெரியல பட் வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லைன்னா செட்ல வந்து மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன் அங்க தனியா உட்காந்தா அங்க ஒரு மாதிரியா பேசுறாங்க சரி பக்கத்துல உட்காரு யாரும் நான் இருக்க பொழுது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டி பிடிச்சி சொல்லிச்சி எனக்கு பாசை தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலையோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னன்னா நிறைய தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பார்த்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க ஸ்பேஸ்ல உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரெசிடண்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம்

நீங்கள் வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னால் இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியாக இருக்கலாங்க தெரியாத மூன்றியாக இருக்கலாம் பட் ஷீ இஸ் அ உமன் உங்கள் உங்கள் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிற பெண் அவங்க எ பெரிய நடிகைகளில் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்ட்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னால் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்தில் அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்களால அதை ரீஇன்ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ டிட் சே பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியாவில் பேசினா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க என்ன என்ன உடனே மிஸ்கன்ஸ்டியூட் பண்ணுறாங்க நீங்கள் என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை பார்த்தா ராதிகா மேட்டரை அவுட்டிங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பெல்லாம் அடிக்கிறது இது என்ன இது புக்கை ஒன்று போட்டு நாங்கள் போடாத ஹுக்கு டான்ஸாக ஆ என்ன ஹுக்கு நான் கேட்குறது வந்து க்ரஃப்ஸ் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹேவ் சிஸ்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க

இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்பா நான் ஒன்றே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்டர்ன்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்கே கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துட்றீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே முக் நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படும் எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க நீங்கள்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிருக்கேன் நான் ஒன்னே ஒன்னு கேட்கிறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர் செலவு பண்றாங்க நீங்க முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோ காட்சி கொடுத்தா போதும் சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்கறாங்கன்னு நீங்க போய் கொடுத்துட்டீங்க சோ தென் கம்ப்ளைன்ட் பண்ண போகுது ஒரு நியாயமா கம்ப்ளைன்ட் பண்ணனும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன்டு தட் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி வர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர் பிராக்டிக்கலா என்ன பண்ணோம்னா நீங்க உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வு பத்தி தான் பேசுறாங்க அந்த இடத்தோட எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு

அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லல நான் ஒரு ஒரு படம் நடிச்சேன் வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்க பண்ணா சேவ் அ லாட் ஆஃப் மணி டைரக்டர்ஸ வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிக்கிறாங்க அது ரீவைண்ட் பண்றாங்க அது பாக்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பாத்துட்டு இருக்கேன் ஏன்னா இது மினிட்ஸ் போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்க கேல்குலேட் பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்க என்ன ஸ்பெண்ட் பண்றீங்க யூனிட் ஓடுது ஜென்ரேட்டர் ஓடுது பேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான் சோ எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி த கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் டைரக்டர் ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது அப்படி தான் நாங்கள் சினிமா பண்ணோம் டைரக்டர் நான் இன்ன வரைக்கும் நான் மானிட்டர் பார்க்குறேன் நான் கேளுங்க ஐ நெவர் சி த மானிட்டர் சும்மா என் மேக்கப் டீட் ஓகேயா என் ட்ரெஸ் ஓகேன்னு மட்டும் பார்த்து சரி இந்த ஏன்னா அடுத்தவங்களும் மேட்ச் பண்ணனும்னு சொல்லுவேன் அதுக்கப்புறம் டைரக்டர் ஓகேயான்னு சொன்னா ஓகேன்னா நான் வாய திறக்குமா நான் பாட்டு போய் உட்காந்து உட்காந்து அடுத்த ஷாட் சொல்லுங்க சோ ஓகே அது அப்படி நாங்க வளர்த்துட்டோம் அந்த காலத்துல இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே விஷனார் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் டேபிள் டேபிளிங் இருந்துது நான் ஒரு நாள் மணிரத்னம் சர்ட்டர் கேட்டேன் என்ன மணி இந்த மாதிரி எல்லா இடத்துல இடத்துலருந்து இருக்கிறாங்க வாட் இஸ் திஸ் ஐ கான் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் அப்படின்னா ஓ ரொம்ப சிம்பிளாக ஜாப்ஸ் இதுக்கு யாரு ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் பதில் சொல்லணுமா ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருமே உட்காந்து பேசி இது வந்து ஒரு ஃபில்ம் ஃப்ரெட்டர்னிட்டி இது ஒரு இண்டஸ்ட்ரி தனி இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்குது இதில் இது எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டிருக்கும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது இருந்து நெருக்கிறாங்க ஓடிடியிலேருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன் இந்த யூடியூப்பில் வந்து எல்லாரும்

கேவலமா பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் என்ன எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கிறான் வாட் இஸ் இஸ் மமி ஒய் ஆர் தே ரைட்டிங் லைக் திஸ் ஒய் கான் யூ கோ ஹிட் ஐ சார் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் இட் இஸ் நாட் அ சொல்யூஷன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்றேன் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் அவன் சொல்றேன் எனக்கு நூறு கேஸ் இது நூத்தி ஒன்னாவது கேஸுக்குறான் தெர் வாஸ் நோ ஆக்ஷன் டேக்கன் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல வான் பண்ணாங்க ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்னை பற்றி பேசுறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளோதான் பட் வாட் ஐ அம் சேங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்க்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறாக பேசுகிறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலாக இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது பேட்டி கொடுக்கக்கூடாது பேன் பண்ணுங்க நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கௌண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்கள் பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை கார்த்திக் சிவகார்த்திக்யனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபைடு ஸோ பார்க்கறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்கே வெரிஃபை இருக்குது இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் எஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும் அவளைதான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர் தப்பு சொல்றாங்களா இப்போ நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கேன் ஏன்னா நான் வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கேப்டே சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் அச்சடிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க ஐயோ நான் நாற்பத்தாறு வருஷமாக இருக்கேன் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்ல அப்போ என்ன கேட்காத அவ்வளவுதான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் எல்லாருக்கும் கூட நல்லா பழகுறேன் எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக வேலை பார்க்குறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு இ ஆல் ஒர்க் டுகெதர் டெஃபினேட்டாக இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது இட்ஸ் குட் இண்டஸ்ட்ரி ஆனால் ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை டிஸ்ஆர்கனைஸ் அதிகம் ஆனால் ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டாக இருக்கும் அவ்வளோ கன்ஃபியூஷனியாக வேலை நடக்கும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் உழைச்சு எல்லா ஆர்டிஸ்ட் அதுக்கு வரணும் இல்லை வரலன்னா எப்படி பண்ண முடியும் ஆனால் மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழில் இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில் அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியலில் செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்கள் கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க

நம்ப கூடாதுன்னு இல்லை நான் சொல்றேன் எங்க எங்க இப்ப இன்க்ளூடிங் ஹேமா கமிட்டியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு ஓகே இன்னும் இருக்கு அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்காங்க முப்பத்தி ஆறு பேர் தான் நான் தெரியல நான் இதுக்காக பண்ணல நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு காணோம் அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க ஓகே இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா வாட் இஸ் த நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க எஸ் பிக்கா இருக்குங்க ப்ரூஃப் எங்க வாட் இஸ் த ப்ரூஃப் அப்ப என்ன ரேப் பண்ணும்போது நான் என் கேமரா பிடிச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா இல்ல என்கிட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா இல்லையே தே வில் பி அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமிடியேட் ஆக்சன் அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்றோம்